Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் ஏகப்பட்ட ப்ரெக்னென்சி இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் எதை பற்றினா, இந்திய பெண்களுக்கு எந்தெந்த வகையில் கருப்பை நோய்கள் ஏற்படுது, இந்த கருப்பை நோய்களால் கர்ப்பம் எந்த வகையில் தள்ளி போகுது மற்றும் எந்தெந்த முறையில் வந்து கர்ப்பப்பை நோய்கள் ஏற்படுதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்திய பெண்களோட கருப்பை நோய்கள்னு எடுத்துக்கிட்டால் ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு இப்போ pcod இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதையே நீங்கள் பெருசாக நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது பிசிஓடிலாம் ஒரு சின்ன விஷயம், பிசிஓடிலாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு உங்களுக்கே நல்லா புரியும். நான் அதோட இமேஜஸ் ஒன்று கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலை. ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு இமேஜஸ் கூட நான் உங்களுக்கு வந்து அதை காட்ட மாட்டேன். வீடியோ முழுசாக பாருங்கள். கருப்பை நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காமனாக எல்லாருக்கும் தெரிகிறது பாலிசிஸ்டிக் ஓவரி, அதாவது பிசிஓடின்றதை பற்றி தான். இது வந்து நிஜமாகவே வந்து ரொம்ப சின்ன ப்ராப்ளம் தான், ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடியது. இது வந்து பத்தில் எட்டு பெண்களுக்கு வந்து இந்த pcod இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் இது இன்னும் அதிகமாக எல்லா பெண்களுக்குமே இருக்குது. இது இருந்தால் கண்டிப்பாக infertility இருக்கும், குழந்தை பிறப்பதில் வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படும். ஆனால் ட்ரீட்மெண்ட் நம்ம முறைப்படி எடுத்துக்கிட்டோன்னா, டயட்டிங், அதுக்கப்புறம் எக்ஸசைஸ், வாக்கிங் இந்த மாதிரி பண்ணோன்னா ஈஸியாக வந்து நம்ம இதை க்யூர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கருப்பை நோயின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த பிசிஓடின்னு எடுத்துக்கலாம். இரண்டாவதாக நமக்கு ஏற்படக்கூடிய கருப்பை நோய் என்னவாக இருக்கும்னா எண்டோமெட்ரியோசிஸ். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து கருப்பை உள்சுவர் வளருது பார்த்தீங்களா, எண்டோமெட்ரியம், அதாவது கருவை தாங்கி பிடிக்கிறதுக்கு பஞ்சு மாதிரி ஒரு உணர்வு, ஒரு உறுப்பு வந்து கர்ப்பப்பை உள்ளே வளரும். சில சமயத்தில் சில பெண்களுக்கு இந்த உள்ளே வளர்கிற அந்த கர்ப்பப்பை உள்சுவர் வந்து கர்ப்பப்பைக்கு மேலே வளர ஆரம்பிக்கும். இது வந்து ரொம்பவே வலி மிகுந்ததாக இருக்கும். கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு ஒவ்வொரு பீரியட்ஸ் அப்போவும் நரக வேதனை அனுபவிப்பாங்க. பீரியட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து உள்ளே இருந்து மட்டும் ஆகாமல் வெளியே இருக்கு இல்லையா, அதாவது கருப்பை உட்சுவர் இருக்கு இல்லையா, எண்டோமெட்ரியம், அது வந்து கர்ப்பப்பைக்கு மேலேயும் வளர்ந்துருக்கிறதுனால பீரியட்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து கர்ப்பப்பைக்கு மேலே இருந்தும் ஆகும். இது வந்து ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து பீரியட்ஸ் டைமில் பெயின் வந்து ரொம்ப அனுபவிப்பாங்க. பேக் பெயினும் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். இதே மாதிரி தான் அடினோமயோசிஸ்ன்ற ஒரு நோயும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பைக்கு மேலே வந்து ஒரு நாய் கொடைலாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, மழைக்காலத்தில் கொடை முளைக்குமே காளான், அந்த மாதிரி வந்து கருப்பைக்கு மேலே வந்து முத்து முத்தாக முளைச்சி இருக்கும். இது வந்து மொத்தமே வந்து ரத்தம் கலந்த ஒரு ரத்தம் கலந்த ஒரு கட்டி மாதிரி இருக்கும். இது வந்து சிலருக்கு வந்து குட்டி குட்டியாக இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இந்த அடினோமயோசிஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக uterus ஐ வந்து வச்சிருக்கவே கூடாது. uterus ஐ வந்து ரிமூவ் பண்ணுறது மட்டும்தான் அதுக்கு இருக்க ஒரே ட்ரீட்மெண்ட். ஏன்னா வந்து அதை என்ன பண்ணாலும் க்யூர் பண்ணவே முடியாது. அவங்க குழந்தை பெற்றுட்டாங்க, குழந்தை குழந்தை பிறக்கிறது வந்து அவங்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயந்தான். அப்படியே ஒரு ட்ரீட்மெண்ட்னால அடினோமயோசிஸ் சரியாயிட்டு அவங்களுக்கு குழந்தை நின்றுச்சுன்னா குழந்தை பெற்றதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க வந்து uterus ஐ எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அடினோமயோசிஸ் வந்து ரொம்பவே பெயின் தரக்கூடியது. முதல்ல வந்து அந்த uterus வந்து யூஸ் இல்லாமல் போயிடும். எந்த எதுக்குமே யூஸ் ஆகாத அந்த uterus ஐ வச்சுக்கிட்டு நம்ம வலியில் கஷ்டப்படுறதை விட எடுத்துறது ரொம்ப நல்லது. அது பெயினாச்சும் கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்கும் அடினோமயோசிஸ் இருக்க பெண்களுக்கு. இந்த சாக்லேட் சிஸ்ட் வந்து அடுத்தது. சாக்லேட் சிஸ்ட் இருக்கிறவங்க வந்து அவங்களை கேட்டிங்கனாலே அழகாக அழுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து தாங்க முடியாத வேதனை அனுபவிப்பாங்க. சாக்லேட் சிஸ்ட்ன்றது வந்து கர்ப்பப்பையில் மட்டும் இல்லாமல் அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டோம்னா கொஞ்சம் இது வந்து டேஞ்சரஸான நோய் தான். ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விடுற பட்சத்தில் நம்ம கருப்பையை சுற்றி கூட வளர ஆரம்பிக்கும். த ம மலக்குடல், அதுக்கப்புறம் நம்ம யூரின் பாஸ் பண்ணுற அந்த யூரின் பேக் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலெல்லாம் கூட படர ஆரம்பிச்சிரும். இந்த நோய்க்கு வந்து நம்ம சீக்கிரமே ட்ரீட்மெண்ட் எடுத்துடணும். ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா இது கேன்சரில் கூட நமக்கு போய் முடியும். லாஸ்ட்டில் வந்து சர்ஜரி பண்ணி நம்ம இதை வெட்டி வெட்டி எடுத்தால் கூட திருப்பி திருப்பி வளர்கிற சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த சாக்லேட் சிஸ்ட் இருக்குன்னா நீங்கள் வந்து தயவு செஞ்சு முறைப்படி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க, அதுதான் நல்லது. ட்ரீட்மெண்ட் எடுக்காத பட்சத்தில் இது வந்து அடிவயிறு ஃபுல்லாகவே வளரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காலப்போக்கில் இது வந்து கேன்சர் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா இதை நீங்கள் என்ன பண்ணாலும் இதை வந்து க்யூர் பண்ணவே முடியாது. திருப்பி திருப்பி வளர்ந்துக்கிட்டே ரெண்டு வருஷத்தில் திருப்பி வளர்ந்துரும். ஆப்ரேஷன் பண்ணி நம்ம சர்ஜரி பண்ணி எடுத்துட்டா கூட திருப்பி ரெண்டு வருஷத்தில் வளர்கிற மாதிரி இருக்கும். இது டக்குன்னு வளர்ந்துரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு வந்து இயற்கையாகவே வந்து ஃபெலோப்பியன் டியூப், அந்த கருவினை குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடைப்பாக இருக்கும். ரெண்டு சிலருக்கு வந்து ரெண்டு குழாயுமே சிலருக்கு வந்து ரெண்டு குழாயுமே அடைப்பாக இருக்கும். சிலருக்கு வந்து ஒரு குழாய் மட்டும் அடைப்பாக இருக்கும். இதில் அடைப்பு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சாலே நமக்கு சர்ஜரி தான் டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு ட்ரீட்மெண்ட்டில் மெடிசன் கிடிசன் கொடுத்து நமக்கு அதை ரெடி பண்ணால் கூட அந்த அடைப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்காது. இதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரே வழி என்னென்னா சர்ஜரி தான். இப்போ ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்லாம் வந்தாச்சு. வெறும் லேசர் மூலியமாகவே வந்து நமக்கு அந்த அடைப்பை வந்து சுத்தமாக கிளியர் பண்ணிடுறாங்க. அந்த அடைப்பை எடுத்த உடனே நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணோன்னா டக்குன்னு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவோம். பிரச்சனை இல்லை, அடைப்பு இருந்தால் பயப்பட வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில சிலர் வந்து குழந்தைங்க பிறக்கும் போதே வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை வந்து சின்னதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கர்ப்பப்பை வந்து ரெண்டாக பிளந்திருக்கும். ஒரு கர்ப்பப்பை வந்து பெருசாகவும் ஒரு கர்ப்பப்பை வந்து சின்னதாகவும் நடுவில் ஒரு சிவர் சுவர் மாதிரி வந்து ஒரு சதை வந்து வளர்ந்துருக்கும். கருப்பை ரெண்டாக பிளந்திருக்கும். இதுவும் வந்து ஒரு குறைபாடு தான். இதுக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது. அவங்க வந்து வாடகை தாய் முறையில் தான் அவங்க வந்து குழந்தை பெற்றுக்க முடியும்.
அடுத்த குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா சினை முட்டைப்பை, கருமு அந்த கருமுட்டை வளருது பார்த்திங்களா, அந்த பையில் ஏற்படும். என்னென்னா ஒரே ஒரு முட்டைப்பை தான் இருக்கும் அவங்களுக்கு. நார்மலாக வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து ரெண்டு கருமுட்டை பை இருக்கும். ஆனால் இந்த குறைபாடால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து ஒரே ஒரு கருமுட்டை பை தான் இருக்கும். அதுலேருந்து வந்து எக்கு வந்து ச ப்ராப்பராக வந்து ரிலீஸ் ஆகாது. இவங்க வந்து ஹார்மோன் ஸ்டிமு டாக்டர்ஸ் வந்து ஹார்மோன் ஸ்டிமுலேட் பண்ணி அதை வளர வச்சாதான் உண்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து கொ குழந்தை தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா கரெக்டான முறையில் ஃபாலிகல்ஸ் ரெடி ஆகணும், அந்த ஃபிலிப்பியன் டியூப்பில் கரெக்டாக வரணும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இணைச்சேர்க்கை இருக்கணும், இல்லைன்னா ஐயுஐ பண்ணுவாங்க. இந்த முறையில் தான் வந்து அவங்க வந்து கர்ப்பம் தரிக்க முடியும். அடுத்த குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சர்விக்ஸில் இருக்கும். அதாவது கருப்பை வாய் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல இருக்கும். மோஸ்ட்லி வந்து பெண்களுக்கு வந்து கருப்பை புற்றுநோய் வருதுன்னா ஃபஸ்ட்டு சர்விக்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இது எதனாலன்னா அதிகப்படியான குழந்தை பெற்றுக்கிறது, இல்லை ரொம்ப ஹார்மோன் மெடிசன் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, இதனால் வந்து இவங்களுக்கு வந்து இந்த குறைபாடு ஏற்படலாம். அதுலேயே வந்து முப்பது வயசு ஆகுது, நாற்பது வயசு ஆகுது, இன்னும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கன்சீவ் ஆனால் கூட அடிக்கடி அபார்ட் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா சர்விக்ஸ் வந்து அந்தளவுக்கு மென்மையாக இருக்கும், குழந்தை தாங்கி பிடிக்கிற அளவுக்கு அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணிருவாங்க, கர்ப்பப்பையை வந்து தையல் போட்டுருவாங்க. அவங்க வந்து ஃபுல் பெட் ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும் குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும்னு சொல்லிடுவாங்க. அவங்க வந்து படுக்கை விட்டு அப்படி இப்படி நகராமல் இருந்து குழந்தை பெற்றுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இதே மாதிரி பெற்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து பேபி கன்ஃபார்ம் ஆன நாள்லேருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் பெட்டில் இருந்தே ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டு அவங்க வந்து அந்த குழந்தைய பெற்று எடுத்தாங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ உங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் பேபிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நோயெல்லாம் எதுவும் இருக்காதுன்னு முழுமையாக நம்புங்க. கடவுளை நல்லா பிரார்த்திங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாகவே கன்சீவ் ஆவீங்க. இந்த ப்ராப்ளம்லாம் இருக்க பெண்களுக்கு வந்து அறிகுறிகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அறிகுறிகள்லாம் வச்சு ஒருவேளை பெயின் இருக்கே நமக்கும் அந்த மாதிரி தான் இருக்குமோன்னு தயவு செஞ்சு பயப்படாதீங்க. பயம் தான் உங்களோட ஃபஸ்ட்டு எதிரி. நீங்கள் பயந்தீங்கன்னா இல்லாதது கூட உங்கள்கிட்ட வந்துடும். நோய் சொல்கிறேன், இல்லாத நோய் கூட உங்களுக்கு வந்து சேரும். நார்மலாக இந்த மாதிரி நோய் இருக்க பெண்களால் கணவரோட இணைச்சேர்க்கை இருக்க முடியாது. ரொம்ப பெயின்ஃபுல்லாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. லேசான வலி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அதை மாதிரி ஒருவேளை நமக்கு இந்த நோய் இருக்குமோன்னு நினச்சி பயந்துடாதீங்க. லேசான வலி இருக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம். நமக்கு ஓவுலேஷன் டைம், அதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இல்லை ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கூட நமக்கு பெயின் இருக்கும். ஸோ அதை நினச்சிலாம் நீங்கள் ரொம்ப பயந்துக்காதீங்க. இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு தரணுன்றதுக்காக தான் சொன்னேனே தவிர உங்களை பயம்புறுத்துறதுக்காக இல்லை. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இதில் எந்த நோயுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் நல்லபடியாக குழந்தை பெற்றுக்க தான் போகிறீங்க. கடவுளோட கருணையோட முழுமையாக கடவுளை நம்புங்க. மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்காதீங்க. உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்கள பற்றி மன